இது லீகல் நோட்டீஸ், இங்கு மீன்கள் விற்கப்படும், அந்த மாதிரி இது லீகல் நோட்டீஸ் அப்படின்னு அவங்களே எழுதி இருக்கிறாங்களே தவிர,
இப்ப அவரை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன?
யார் யாரை டார்கெட் பண்றீங்க கேக்குறீங்க?
நிரஞ்சன.
அமித்ஷா வீட்டிலிருந்து வெளியே வந்த எடப்பாடியின் முகத்தில் கைக்குட்டை இருந்ததா? இருந்தது. ஏன் இருந்தது? அதை விளக்குங்க. IT wing என்ன போடுறாங்கன்னா, நாங்க ரெஸ்ட் ரூம் போனா கூட எந்த ரெஸ்ட் ரூமுக்கு போறோம்னு சொல்லிட்டு, இது எவ்வளவு கேவலமான பேச்சு. விகடன் டிவியினுடைய கான்டாக்டை நயினார் கண்டித்திருக்கிறார்ல, நீங்க ஏன் ஆனா சப்ஜெக்ட்ல வெறுமனே நிரஞ்சனுடைய ட்விட்டர் ஹேண்டலையும் கேபிட்டலையும் மட்டும் குறிப்பிட்டிருக்கீங்க? ஏன் அங்க விகடன் டிவி வரல? அப்போ உங்களுக்கு தேர்வு செய்றீங்க, நிரஞ்சனை வந்து கார்னர் பண்றீங்க.
இல்ல, ஒட்டுமொத்தமா அந்த சங்கத்தையே வந்து ஏதோ திமுகக்காக வேலை செய்யறாங்க அப்படின்னு பிராண்ட் பண்றாங்க.
அவர்கள் சங்கம் வந்து உருவாக்கப்பட்டது.
நீங்க எல்லார் பேரையும் வெளியிடுங்க, அப்பதான் மக்களுக்கு தெரியும் இவங்க எல்லாம் யாருன்னு.
யாரெல்லாம் அமைப்பாய் திரளுகிறார்களோ அமைப்பாய் திரளுகின்ற அத்தனை பேரும் இவங்க திமுக. இது அப்படியே யாருடைய பாணி அப்படின்னா, பாஜக நார்த்தில் என்ன செய்யுது, நீங்க எதிர்கட்சியிடம் பேச வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் பத்திரிகையாளர்கள் பேசிட்டு இருக்கீங்க. அதிமுக காரங்களை பேட்டி எடுக்க மாட்டோம்னு சொல்றோமா?
தினமும் மீடியாவை சந்திச்ச ஜெயக்குமாரே வந்து இப்ப சந்திக்கிறது இல்ல.
ஜெயக்குமாரே சந்திக்கிறது இல்ல.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில் இருக்கிற நிரஞ்சன் அப்படிங்கிற ஊடகவியலாளர், அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு. அவர் வந்து முதல் வீடியோ போடுறார். அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து விட்டு வரும்போது தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டு வராரு அப்படின்றது. அதை அதிமுகவினரோ எடப்பாடி பழனிசாமியோ ப்ரெஸ் மீட்டில் மறுத்து பேசுகிற மாதிரி பேசலாம். ஆனால் அவர் மீது அந்த வீடியோவை வெளியிட்டதற்காக பலரும் வெளியிட்டாங்க. ஆனால் அவரை குறிவைத்து ஒரு லீகல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அது அவதூறு பரப்புவதாக சொல்லி. இப்போ அடுத்த நாள் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து நான் முகத்தை தொடச்சிட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ நிரஞ்சனோடு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் வந்து அவருக்கு ஆதரவாக அறிக்கையும் வெளியிட்டிருந்தோம். பல முகநூலில் பல பதிவுகளும் போடப்பட்டுச்சு. இந்த சூழலில் அதிமுக ஐடி விங்லேருந்து ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. அது ரொம்ப எப்படி சொல்ற, ரொம்ப மலிவாக உச்சகட்டமாக போயிட்டு ஊடகவியலாளர்லாம் வந்து நீங்கள் ஏவல் நாய்களைப் போல செயல்படுறீங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. நீங்கள்லாம் கைக்கூலிகள், நீங்கள்லாம் ஊடகவியலாளரே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அவப்பெயர் ஏற்படுத்த நினைக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி இப்போ அதில் உங்கள் பேர், மில்டன், யூடியூப் ரூட்டர்ஸ் பேர்லாம் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க அந்த அறிக்கையை?
முதல்ல நிரஞ்சன் அவர்கள் மீது தெரிவித்திருக்கக்கூடிய புகார், பொதுவாக ஒரு லீகல் நோட்டீஸ் அப்படின்ற பேர்ல தான் அந்த ட்விட்டர் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ட்விட்டர்ல மட்டும்தான் அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறதே தவிர தனிப்பட்ட முறையில் யாருக்கும் அனுப்பி வைக்கப்படவில்லை. திரு நிரஞ்சன் அவர்களை பொறுத்தவரையில தமிழ்நாட்டிலிருந்து டெல்லியிலிருந்து ரொம்ப நாளா நமக்கு தெரிந்து சமீபத்துல கடந்த 7-8 ஆண்டுகளுக்கு மேலாக டெல்லியிலிருந்து செய்திகளை வழங்கி கொண்டிருக்கிறார். ரொம்ப குறிப்பா விவசாயிகளுடைய போராட்டம் நடந்த போதா இருக்கட்டும், அல்லது நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போதா இருக்கட்டும், அல்லது ஒவ்வொரு முறை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதா இருக்கட்டும், உச்சநீதிமன்ற செய்திகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாகவும் மக்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய நடையிலும் தெரிவிப்பதுல ரொம்ப நேர்த்தியானவர். இதற்கு முன்பு நிறைய பேர் அப்படி பத்திரிகையாளர்களாக டெல்லியிலிருந்து பணியாற்றி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட நிரஞ்சன் அளவுக்கு பெயர் பெற்றவர்களாக யாரும் வர முடியவில்லை. காரணம், நிரஞ்சன் அவர்களுடைய நேர்த்தி அப்படிப்பட்டது. ரொம்ப ஜனநாயக பூர்வமாக யார் மீதும் ஒரு ஒருமையான வார்த்தைகள்லையோ அல்லது கடினமான சொற்பிரயோகங்களையோ அவர் பயன்படுத்துபவர் கிடையாது. அவர் மீது அதிமுகவினுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் ஒரு கடிதம் ஒன்றை ட்விட்டர்ல வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கடிதத்துல கிட்டத்தட்ட 8 புள்ளிகள். ஆனா அந்த 8 பாயிண்டோட தான் முடியுதா, அல்லது இதற்கு மேல பக்கங்கள் இருக்குதா, அல்லது த்ரெட்டில் ஆட் பண்றதுக்கு மறந்துட்டாங்களா அப்படின்ற எதுவுமே நமக்கு தெரிய வரல. முதல்ல இதற்கு ஏன் நம்ம பதில் சொல்ல வேண்டி வந்தது, நிரஞ்சன் அவர்கள் ஏன் இதற்கு பதில் சொல்லுகிறார் அப்படின்னா, இது நிரஞ்சன் அவர்களை குறிப்பிட்டு ட்விட்டர்ல டேக் பண்ணதுனாலதான் இதை நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய தேவை வருகிறது. ஒருவேளை நிரஞ்சன் அவர்களை டேகே பண்ணாம இது வந்திருந்தது அப்படின்னா நிச்சயமாக இதற்கு பதில் சொல்லியிருக்க கூட நமக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. காரணம், இது எந்த நிரஞ்சன் குமார் அப்படின்றதே நமக்கு தெரியாது. அவருக்கு தனிப்பட்ட முறையில் லீகல் நோட்டீஸ் அப்படின்றது பல வகையான லீகல் நோட்டீஸ் இருக்கிறது. ஒரு கணவன் மனைவி பிரிவு விவகாரத்தில் கூட லீகல் நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஒருத்தர் தன்னை பத்தி தவறான செய்தி வெளியிட்டுட்டாங்க அப்படின்னா லீகல் நோட்டீஸ் அனுப்புவாங்க. அதிமுக இப்படியான லீகல் நோட்டீஸ் இதுக்கு முன்னாடி அனுப்பி இருக்கிறதா அப்படின்னா பலமுறை அனுப்பி இருக்கிறது. நீங்கள் பணியாற்றிய நக்கீரன் ஊடகத்திற்கு கூட பலமுறை அதிமுக தரப்பிலிருந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்போதும் பல ஊடகங்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா இது லீகல் நோட்டீஸ் என்ற பெயரில் வந்திருந்தாலும் அது முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. இது அனுப்புன,
அந்த அந்த லோகோ ஒன்று இருக்கு அது மேலே, அது இல்லாமல் அது இல்லையா?
ஆமா, நீங்க அதுல பாத்தீங்க அப்படின்னா இது லீகல் நோட்டீஸ், இங்கு மீன்கள் விற்கப்படும், அந்த மாதிரி இது லீகல் நோட்டீஸ் அப்படின்னு அவங்களே எழுதி இருக்கிறாங்களே தவிர, இதை பார்த்தாங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கண்டன செய்தி போலத்தான் இது இருக்கிறதே தவிர எந்த வகையிலையும் ஒரு சட்டப்பூர்வமான மொழிநடையில் எழுதப்பட்டிருக்கிறதானா இல்லை.
பொதுவா வந்து மொழிநடைகள்ல பல வகை இருக்கு. அரசியல் மொழிநடை இருக்கிறது, ஜேர்னலிஸ்ட் அதாவது ஊடகவியல் மொழிநடைன்னு ஒண்ணு இருக்கு. ஊடகவியல்லே ஒவ்வொரு நிறுவனமும் ஒரு மாதிரியான மொழிநடை வச்சிருப்பாங்க. இப்ப விகடன் நக்கீரன் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த செய்தியை படிக்கும் போதே இது விகடன் தான், இது நக்கீரன் தான், இது இந்து தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட முடியும். லீகல் லாங்குவேஜ்னு ஒண்ணு இருக்குது. லீகல் நோட்டீஸ்ன்றது அதற்காக தான் அனுப்பப்படுவது. எந்த விதமான லீகல் லாங்குவேஜும் இதில் பின்பற்றப்படவில்லை. இதை நீதிமன்றத்தில் கொண்டு போய் காட்டினால் நீதிமன்றம் என்ன செய்யும் அப்படின்றத வந்து நாம பிறகு பார்ப்போம். ஆனா ஊடகவியலாளர் நிரஞ்சன் இதுல ஏன் டார்கெட் பண்ணப்படுறாரு, இதுல என்ன புகார் முன் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத எடுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 8 பாயிண்ட்ஸ் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த 8 பாயிண்ட்ஸ்ல முதல் பேராவும் இரண்டாவது பேராவும் மட்டும்தான் அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க அப்படின்றத சொல்ல வர்றாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 16ஆம் தேதி, செப்டம்பர் 16ஆம் தேதி அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாரு. சந்தித்ததற்கு பிறகு வெளியே போகும்போது அந்த பென்ட்லி கார்ல போகும்போது முகத்தை மறைத்தபடி போனார் அப்படின்ற செய்தி. இதை நிரஞ்சன் மட்டும்தான் வெளியிட்டாரா? இல்ல, எல்லா ஊடகங்களும் வெளியிட்டு இருக்கிறாங்க. இல்ல நிரஞ்சன் கொடுத்த ஃபுட்டேஜை எல்லாரும் பயன்படுத்துறாங்களா? அப்படியும் கிடையாது. நிரஞ்சன் பயன்படுத்திய ஃபுட்டேஜ் ஒண்ணு, மற்ற ஊடகங்கள் பயன்படுத்திய ஃபுட்டேஜ்கள் வேறு வேறு. அப்போ எல்லா பத்திரிகை நிறுவனத்தினுடைய செய்தியாளர்களும் அங்க இருக்கிறாங்க, அதன் அடிப்படையில தான். அதே போல இவங்கெல்லாம் ஏன் அங்க போனாங்க அப்படின்னா, எடப்பாடி கூப்பிடாம போயிருப்பாங்களா அப்படின்னா எடப்பாடி கூப்பிடல. அவர் அமித்ஷாவை சந்திக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஹேசியமாக செய்தி பரவியதை ஒட்டித்தான் பத்திரிகையாளர்கள் எப்பவுமே அனுமானத்தின் அடிப்படையில் முக்கியமான இடங்கள்ல கவரேஜுக்கு நிக்கிறதுன்றது வழக்கம். அப்படி அமித்ஷா வீட்டை சுற்றி பத்திரிகையாளர்கள் காத்திருக்கிறார்கள். அப்போதான் எடப்பாடி வர்றது உறுதிப்படுத்தப்படுது. அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அமித்ஷாவை சந்திக்கிறீங்களான்னு கேட்கும்போது, ஏங்க நான் வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்ல போறேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒரு பதிலே சொல்லலை. ஆனா நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உங்களெல்லாம் நான் சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்றாரு. யார்கிட்ட சொல்லிட்டு போனீங்க? எந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னீங்க? எந்த பிரஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு போனீங்க? ஒருவேளை தனிப்பட்ட முறையில யாருக்காவது சொல்லியிருந்தீங்கன்னா அதை நீங்க தான் சொல்லணும். நான் இன்னாருக்கு தெரிவித்தேன் அப்படின்றத அவர் தான் சொல்லணும். அப்படி எதுவுமே தெரிவிக்கப்படலை. மாறாக இந்த செய்தி வெளியிட்டதற்காகவே நிரஞ்சன் அவர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். அதுல அவங்க குறிப்பிட்டிருக்கிறது, neither the meeting nor the announcement of the meeting was kept a secret. Neither the meeting nor the announcement of the meeting was kept a secret. எப்படி நீங்க சொன்னாதானே அது பப்ளிக் இன்ஃபர்மேஷன், சொல்லவே இல்லையே. அப்போ both the meeting and the announcement of the meeting was kept a secret. அது ரகசியமாகத்தான் வைக்கப்பட்டிருந்தது. பத்திரிகையாளர்கள் அமித்ஷா வீட்டில் இல்லாமல் இருந்திருந்தால் அமித்ஷாவை சந்தித்தது கூட மக்களுக்கு தெரிவித்திருக்க முடியாது. அப்போ இந்த செய்தியை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது பத்திரிகையாளர்களுடைய கடமை. ஏன் கடமையாகுது? நம்பர் 1, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் அவர். இரண்டாவது, அவர் சந்திப்பவர் அவருடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஒருவர். மூன்றாவது, அவர் ஒன்றிய அமைச்சர் ஒருவரை சந்திக்கிறார். நான்காவது, அரசு வாகனம் அல்லாத வேறு ஒரு வாகனத்தில் அவர் திரும்ப செல்லுகிறார். ஐந்தாவது, அப்படி தனிப்பட்ட வேறு ஒரு வாகனத்தில் செல்லும் பொழுது தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவருடைய பாதுகாப்பு குறித்த கேள்வி பத்திரிகையாளர்களுக்கு இருக்கா இல்லையா? அதை பற்றி கவனம் பெற வேண்டுமா வேண்டாமா? இவ்வளவு கேள்விகளை சேர்த்துதான் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க.
இல்ல, இப்ப அந்த தரப்புல இவரு திரு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது சொல்றது என்னன்னா, அதெல்லாம் எதார்த்தமா நடந்த நிகழ்வுகள். அவர் துணிய வச்சிருக்கிறது வந்து முகத்த துடைக்கிறது. இத கூடவா வந்து நீங்க பெருசாக்குவீங்க அப்படின்னு சொல்றது. கார் மாறி போறேன்னா, அங்க காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. நான் வந்த வாகனம் வந்து அவங்க சாப்பிட போயிட்டாங்க. அப்புறம் நான் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இன்னொரு வாகனத்துல வந்தேன். இது எல்லாமே எதார்த்தமா நடந்தது தானே அப்படிங்கிறாரு.
அது எப்படி அமித்ஷாவை எப்போது சந்திக்க போனாலும் இதே யதார்த்தங்கள் திரும்ப திரும்ப நடக்கின்றன. இது கியூரியஸான கொஸ்டினா இல்லையா? ஒரு பொலிட்டிக்கலா இந்த இன்வெஸ்டிகேஷனை ஒரு ஜேர்னலிஸ்ட் பண்ணணுமா கூடாதா?
இல்ல இன்னொன்னு, அவர் கூட்டணி கட்சியில இருக்கிறவரு பாஜக. ஒரு பாஜக தலைவரை பார்க்க போறாரு. இதுல ரகசியம் காக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அதுவும் எடப்பாடியே சொல்றாரு.
ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நான் பார்க்க தான் போறேன்றதை சொல்லிட்டு போயிருந்திருக்கலாமே, ஏன் சொல்லல? அவர் தான் அதை ரகசியமாக மாற்றிக்கொண்டார். நாம் அதை பொதுவெளியில எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, அவர் அவரை தான் பார்க்க போறாருன்றதுதான். 3 நாளா, அதாவது செப்டம்பர் 14ஆம் தேதி தொடங்கி அண்ணா பிறந்த நாள்ல இருந்து பெரியார் பிறந்த நாள் முடிகிற வரைக்கும் அவர் அவரை பார்க்க போறாருன்றதுதான் செய்தி. ஆனா இவர் உறுதிப்படுத்தினாரானா படுத்தல. மக்களுக்கு பொதுவெளியில் கேசியமாக பரவி இருந்தாலும் அவர் உறுதிப்படுத்தல. அப்ப அது ரகசியமாக வைத்தது அவருடைய தப்பு. ரெண்டாவது, போன தடவை போகும்போது போன அதே பென்ட்லி கார்ல தான் இந்த தடவையும் திரும்ப போனார் அப்படின்றத சொல்றாங்க. யாரோ ஒருத்தர் காரு, அது என்ன காரு, யாரோட காரு, எதுக்காக அதுல ஏறி போறாங்கன்றத போன தடவை அவர் விளக்கி இருந்தால் அரசியல் ரீதியா எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புனாங்க. அரசியல் ரீதியாக அல்லாமல் ஊடக விவாதங்கள்ல அது முக்கியமான பேசுபொருளா மாற்றப்பட்டது. நான் ஏன் கார் மாறி போனேன்? போகும்போது ஒரு கார், வீட்டுக்குள் போக ஒரு கார், வெளியில் வரும்போது ஒரு கார், ஏன் இந்த கார்கள் மாறினேன்றதை அவர் விளக்கணும். அது அவருடைய கடமை, அது அவருடைய வேலை. அதை பத்திரிகையாளர்கள் செய்தி ஆக்குவாங்களான்னா நிச்சயமா ஆக்குவாங்க. ஏன்னா நீங்க பொதுவெளியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நீங்க ரகசியமான மனிதர் கிடையாது, நீங்க தனிப்பட்ட மனிதர் கிடையாது. உங்களுடைய பர்சனல் லிபர்ட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களுடைய வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்றதை யாரும் பேசல. அவருடைய மகன் குறித்து பொதுவெளியில பேசப்படுதுன்னா, அவர் மகன் குறித்து செய்திகள்ல ஏற்கனவே பல்வேறு விவகாரங்கள்ல அடிபட்டு இருக்கிறது. எப்படி ரெய்டுகள் மூலமாகவோ அல்லது சம்பந்தி தொடர்பான விவகாரம் மூலமாகவோ ரெய்டு நடந்திருக்குது இல்ல. அப்போ ஒன்றிய அரசு உங்க பர்சனல் லிபர்ட்டியில மூக்க நுழைக்குதுன்னு நீங்க சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல? அப்ப அதுதான் பர்சனல் லிபர்ட்டியை தவிர நீங்க பொதுவெளியில என்ன செய்யறீங்கன்றது உங்களுடைய பர்சனல் லிபர்ட்டி கிடையாது. நீங்க பப்ளிக் இமேஜ், நீங்க பப்ளிக் பர்சன், நீங்களே சொல்வது போல.
இதுல இன்னொன்னு இதுல ஒட்டுமொத்தமா பார்க்க வேண்டியது, இப்ப பொலிட்டிக்கல் பிளேவரோட அத பேசுறதுன்றதை விட, நிரஞ்சன் வந்து அந்த ஸ்பாட்ல இருந்திருக்கிறாரு.
ஆமா.
இவரு கார் மாறி போனது அப்படின்றது உண்மை.
ம்
அவர் வந்து அரசு விடுதியில தங்கினேன்னு எடப்பாடி சொல்றாரு. தங்கல, அவர் தனியார் விடுதியில தான் தங்கினாரு அப்படின்றது நிரஞ்சன் பதிவு பண்றாரு. அதே மாதிரி அவரு தொடச்சிட்டு போனாரோ என்ன பண்ணாரோ, முகம் மறைக்கப்பட்டதுன்றது உண்மை. அதை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு.
ம் ம்
இப்ப அவரை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன?
எடப்பாடி பழனிசாமி வந்து யார் யாரை டார்கெட் பண்ற கேக்குறீங்க?
நிரஞ்சன.
இதுல வந்து நிரஞ்சன் அவர்கள் ஏன் டார்கெட் பண்றாருன்றதுக்கு முன்னாடி நீங்க சொன்னது போல எடப்பாடி பேசுனதுல இருக்கக்கூடிய ஃபேக்ட்ஸை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. நீங்க சொன்னது போல ரொம்ப துல்லியமா அவர் அரசினர் விடுதியில தங்கல, அதே போல அவர் அரசு வாகனத்தில் போனார், ஆனால் திரும்ப வரும்போது வரல. முகத்தில் கர்ச்சீஃப் இருந்ததா? இருந்தது. ஏன் இருந்தது? அதை அவரு சொல்லட்டும்.
இப்ப ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலிருந்து வெளியே வரும் பொழுது அவருடைய சட்டையில வந்து சட்டை கிழிக்கப்பட்டிருந்ததா? ஆம், கிழிக்கப்பட்டிருந்தது. அது எப்படி நடந்தது? அதை ஸ்டாலின் விளக்குவார். உள்ள என்ன நடந்துச்சுன்றதை அன்றைய முதல்வர் எடப்பாடி விளக்குவார். அது அரசியல் விவாதம். ஆனா இப்படி நடந்தது என்பது ஃபேக்டா இல்லையா? சூரியன் கிழக்கில் உதிக்கும் என்பது போல அமித்ஷா வீட்டிலிருந்து வெளியே வந்த எடப்பாடியின் முகத்தில் கைக்குட்டை இருந்ததா? இருந்தது. ஏன் இருந்தது? அதை விளக்குங்க. IT wing என்ன போடுறாங்கன்னா, நாங்க ரெஸ்ட் ரூம் போனா கூட எந்த ரெஸ்ட் ரூமுக்கு போறோம்னு சொல்லிட்டு, இது எவ்வளவு கேவலமான பேச்சு. நீங்க எந்த ரெஸ்ட் ரூம் போறீங்க அப்படின்றதையும் சொல்லணுமா அப்படின்னா, அதுல ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அதை நீங்க சொல்லிதான் ஆகணும். ஏன்னா நீங்க ஒரு பப்ளிக் பர்சன், நீங்க ரெஸ்ட் ரூம் போறீங்களா இல்லையா? அதாவது நாம வந்து அவர் பொதுவெளியில யாரை சந்திக்கிறாருன்னு கேட்கிறோம். மாறா அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஒண்ணுக்கு போறதுனா கூட ஒன்றை சொல்லிட்டு போகணுமா அப்படின்னு கேட்டா இது எவ்வளவு கேவலமான பேச்சு. அவங்களே சொல்றாங்க, நாங்கள் 53 ஆண்டுகளாக இருக்கின்ற கட்சி, 30 ஆண்டுகளாக ஆண்ட கட்சி. ஒரு என்ன ஆண்ட பரம்பரை பெருமையா? 30 ஆண்டு, 30 ஆண்டுகள் ஆண்டது அல்ல பெருமை. 30 ஆண்டுகள் ஆண்டதன் மூலமாக நீங்கள் பெற்ற படிப்பினை என்ன? ஏன் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது இட்லி சாப்பிட்டாருன்ற வரைக்கும் வெளியே தகவல் சொன்னீங்க? அதை உங்க பர்சனல் லிபர்ட்டியில நீங்க தலையிட்டது கிடையாதா? இதே திண்டுக்கல் சீனிவாசன் பேசி இருக்கிறாரே, அம்மா இன்றைக்கு இட்லி சாப்பிட்டார்கள், அம்மா இன்றைக்கு சூப் குடித்தார்கள், அம்மா இன்றைக்கு இந்த உடல் நலத்தில் இருந்தார்கள், இந்த மருத்துவமனையில் இந்த வார்டில் இருக்கிறார்கள், இதெல்லாம் ஏன் சொல்றீங்க? சொன்னதற்கு காரணம் என்ன? ஏன்னா அவங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அவங்களுடைய வேரபோட்ஸ் தெரிந்து கொள்ள வேண்டியது நம்பர் 1 அதிமுக தொண்டர்களின் கடமை. நம்பர் 2 மக்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய பொறுப்புணர்ந்த செய்தி வெளியீடு. இந்த ரெண்டையும் அவங்க செய்யணும். இதுல தவறு ஏற்படும் பொழுது ஊடகங்கள் சுட்டி காட்டத்தான் செய்யும். அப்ப உண்மைக்கு மாறான தகவல்களை எடப்பாடி பகிர்கிறார் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் நிரஞ்சன் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார் அப்படின்றத தேசிய அளவில் இன்றைய சூழல் எப்படி இருக்கிறது என்பதையும் அதிமுக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையின் மொழிநடை எப்படி இருக்கிறது என்பதையும் சேர்த்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதற்கு முன்பு அதிமுக வெளியிட்ட பல்வேறு கண்டன அறிக்கைகளா இருக்கட்டும், அரசியல் அறிக்கைகளா இருக்கட்டும், இந்த மொழிநடை பாணி இருந்ததா அப்படின்னா இல்ல. இது ரொம்ப வேறுபட்டதாக இருக்கிறது. இது கிட்டத்தட்ட பாஜகவை சேர்ந்தவர்கள் இணையதளத்தில் எப்படி எழுதுவார்களோ அதே நடையில் எழுதப்பட்டது போல தெரிகிறது. வார்த்தைகளும் அதே வார்த்தைகள் கையாளப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, கூட்டணியில் இருக்கிறதுனால இவங்க பரிமாறிக்கிறாங்களா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாவது பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, it is also not out of place to point out that Shri Nainar Nagendran, MLA and state president of the BJP party, had also pointed out cheap behaviour and politically partisan conduct of Vikatan TV for which you write for. Vikatan டிவியினுடைய கான்டாக்டை நயினார் கண்டித்திருக்கிறார்ல, நீங்க ஏன் ஆனா சப்ஜெக்ட்ல வெறுமனே நிரஞ்சனுடைய ட்விட்டர் ஹேண்டலையும் கேபிட்டலையும் மட்டும் குறிப்பிட்டிருக்கீங்க? ஏன் அங்க விகடன் டிவி வரல? அப்போ உங்களுக்கு தேர்வு செய்றீங்க, நிரஞ்சனை வந்து கார்னர் பண்றீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிரஞ்சன் ஒரு சுயாதீன ஊடகவியலாளர். இதற்கு முன்பு நீண்ட அனுபவம் இருக்கிறது. புதிய தலைமுறை உள்ளிட்ட முக்கியமான ஊடகங்களில் மிக முக்கியமான பீட்ஸ் பார்த்த பொறுப்பான செய்தியாளராக அவர் பணியாற்றி இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் அதிலிருந்து விலகி இப்போது தனிப்பட்ட முறையில் ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டா, ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்டா பணியாற்றுகிறார். தி கேபிட்டல் அப்படின்னு கடந்த 8 மாதங்களாக அவர் ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்க அவருடைய செய்தி நிறுவனத்துல போட்ட செய்திகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் சார்பு நிலையை கண்டுபிடிக்கவே முடியாது. திமுக தொடர்பான வழக்குகளையும் அவர் தோலுரித்து தான் பேசியிருக்கிறார்.
சமீபத்துல இந்த கேஸ் போய்கிட்டு இருக்கும் போதே செவிலியர்கள் தொடர்பான வழக்குல திமுக அரசை உச்சநீதிமன்றம் கண்டித்தது குறித்து ரொம்ப வெளிப்படையாக அவர் செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல திமுகவை கடுமையா விமர்சித்து விட்டு இங்க அதிமுக சாஃப்ட் கார்னர் காட்டியதாகவோ, அதிமுகவை ஹார்டா டீல் பண்ணிட்டு திமுக சாஃப்ட் கார்னர் காட்டியதாகவோ பார்க்கவே முடியாது. ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கிலேயே நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக பேசக்கூடியவர். நானும் அவரை பலமுறை பேட்டி எடுத்திருக்கிறேன். அரசியல் ரீதியான கருத்துக்களுக்குள்ள அவர் போகவே மாட்டார். அவரை ஏன் குறிவைக்கிறாங்கன்னா, இந்த உண்மையை வெளிப்படுத்துவதே பலருக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதுலதான் தி வயர் வரிசையில நிரஞ்சன் அவர்களை வைத்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. தி வயரினுடைய ஊடகவியலாளர் சித்தார்த் வரதராஜன், கரண் தாப்பார் ஆகியோரை கண்டித்து நாம கடந்த வாரத்துல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ராஜரத்னம் அரங்கத்துல TNTJU சார்பாக நடத்தி இருந்தோம். அதுல என்ராம் அவர்கள் பேசும்போதும் நக்கீரன் கோபால் அவர்கள் பேசும்போதும் ஒரு செய்தியை குறிப்பிடுறாங்க. தமிழ்நாடு ஊடகங்களுக்கான கருத்துரிமைக்கான ஒரு பாதுகாப்பு மண்டலமாக இருக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதை சிதைக்கின்ற வகையில் அதிமுக இன்றைக்கு செயல்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, நிரஞ்சன் ஏன் குறிவைக்கப்படுகிறார் அப்படின்னா, நிறுவனம் சார்ந்த ஊடகவியலாளர்களை நீங்க நிறுவனத்தின் மூலமாக நெருக்கடிக்கு உள்ளாக்கிவிட முடியும். கடந்த காலத்தில் அது நடந்ததா? நடந்தது. யார் ஆட்சி காலத்தில்? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலேயே நடந்தது. ரெண்டு உதாரணம் நான் சொல்றேன். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இந்த போராட்டத்தை இதற்கு மேல் ஒளிபரப்பாதீர்கள் என்று உடனடியாக சேட்டலைட் சேனல்ஸுடைய நெட்வொர்க் எல்லாம் துண்டிக்கப்பட்டதா என்றால் பார்வையாளர்களே சொல்லுவார்கள், ஆம் துண்டிக்கப்பட்டது அப்படின்னு.
இல்ல, அது ஓபிஎஸ் முதலமைச்சர்.
ஓபிஎஸ் முதலமைச்சர், எடப்பாடி அப்போது வேறு ஒரு பொறுப்பில் இருக்கிறார். சரி, அதை விட்டுருங்க. ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்த போது என்ன நடந்தது? போராட்டம் நடத்தப்பட்டு கொண்டு துப்பாக்கி சூடு நடக்கின்ற செய்தி வந்து துப்பாக்கி சூடு நடக்கும் போது நமக்கு தெரியாது. துப்பாக்கி சூடு நடந்து முடிந்த பிறகுதான் அது மக்களுக்கு ஒளிபரப்பப்பட்டது. அப்போதும் என்ன செய்யப்பட்டது அப்படின்னா, ஊடகங்கள் அனைத்திற்கும் இதை ஒளிபரப்பக்கூடாது அப்படின்ற நெருக்கடி கொடுக்கப்பட்டது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் நன்றாக தெரிந்த விஷயம். இப்படி தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலேயே நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பெல்லாம் நீங்க மெயின் ஸ்ட்ரீம் சேனலை சொன்னா போதும் சேனல் பிளாக் பண்ணிடுவாங்க. ஆனா தனிப்பட்ட பத்திரிகையாளர்கள், சுயாதீன பத்திரிகையாளர்களை அப்படி கட்டுப்படுத்த முடியுமானா முடியாது. அவர்கள் வரம்புக்கு அப்பாற்பட்டு தங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களை எப்படி நெருக்கடிக்கு உள்ளாக்குவது? மிரட்டலின் மூலமாக நெருக்கடிக்கு உள்ளாக்குவது, சட்ட ரீதியாக வழக்குகளை போடுவோம் என்கின்ற அச்சுறுத்தலின் மூலமாக அவர்களை மிரட்ட பார்ப்பது.
இப்ப அதை கண்டிக்கும் போதுதான் நீங்க வந்து திமுகவோட கைக்கூலி, ஏவல் நாய்கள் அப்படின்லாம் ஒரு ரொம்ப காட்டமான அறிக்கையா இருக்கு அது.
இல்ல, அது குறித்து நம்முடைய சங்கத்தின் சார்பாக விரைவில் ஒரு விரிவான அறிக்கை வெளியிடப்பட இருக்கிறது. அதை அப்போ அதை விரிவா பேசுவோம். ஆனா இவங்களுடைய பாணி எப்படி இருக்குன்னா, அந்த கண்டன அறிக்கையில நாம முன்வைத்த கேள்வி என்ன? நம்பர் 1, இது பாசிச போக்கை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் பாரம்பரியமிக்க ஒரு கட்சி இப்படி செய்வது சரியா அப்படின்ற கேள்விக்கு அவர்கள் பதிலளித்திருக்க வேண்டும். பதில் அளிக்கல. மாறாக இந்த செய்தியை பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன, அவ்வளவு ஊடகங்களுக்கும் இந்த நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. நிரஞ்சன் மட்டும் ஏன் குறிவைக்கப்படுகிறார்? இது நாம் எழுப்பிய கேள்வி. இதற்கு அவர்கள் பதிலளித்திருக்கலாம். மாறாக பதில் இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா, எதிரில் இருக்கிறவனை சாயம் பூசுவாங்க. அந்த சாயம் பூசுற வேலையை அதிமுக கையில் எடுத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டினுடைய சூழலுக்கோ அதிமுகவினுடைய வரலாற்று சிறப்புமிக்க கட்சி என்று அவர்களுடைய கிளைமுக்கோ உகந்ததாக இருக்கிறதா என்றால் இல்லை. மாறாக இது ஒரு பாஜக எப்படி ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்து கொண்டு தொடர்ந்து ஊடகங்களுக்கு பல நெருக்கடிகள், உதாரணத்திற்கு வயரை கூட விட்டுருங்க, அவங்க ஏதோ டெல்லியில இருந்து நடத்துறாங்க, மும்பையில இருந்து நடத்துறாங்க. பீகார்ல இருக்கக்கூடிய அஜித் அஞ்சும் எடுத்துங்க, அவரை கூட பீகார்காரரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகமான விகடன் நிறுவனம் அதனுடைய இணையதளம் முடக்கப்பட்டது. நாம் அதை பத்தி பேசி இருக்கிறோம். விகடன் மீது அரசியல் ரீதியான பார்வைகளில் மாற்று கருத்து இருந்தாலும் கூட ஒரு ஊடக நிறுவனத்தை முடக்குவது எந்த காலத்திலும் சரியல்ல என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்களுடைய நிலைப்பாடு. விகடன் நிறுவனம் முடக்கப்பட்ட போது அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அந்த முதல் அறிக்கையிலே சொல்றாரு, நாங்க வந்து ஊடகவியலாளர்களுக்கெல்லாம் பெரிய மரியாதை வைத்திருக்கிறோம், அதை கெடுத்துக்கிறாங்கன்னு. அப்படி மரியாதை வச்சிருக்கீங்களா? விகடன் நிறுவனத்தின் மீது ஒன்றிய அரசு தாக்குதல் நடத்திய போது உங்களுடைய அந்த ஊடகங்களின் மீதான மதிப்பும் மரியாதையும் எங்கு போனது? அப்ப உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக ஊடகங்களுடைய நலனை கபலீகரம் செய்வதற்கு ஏற்கனவே தயாரானவர்களாக இருக்கிறீர்களா அப்படின்ற கேள்வியை மக்கள் எழுப்பதானே செய்வாங்க. அதற்கு அவங்க பதில் சொல்லிதான் ஆகணும். இந்த விவகாரத்திலே அப்படித்தான் நிரஞ்சனை போல இன்றைக்கு நிறைய சுயாதீன ஊடகவியலாளர்கள் உருவாகி இருக்கிறோம். நம்மை போன்றவர்கள் பல பேர் அதுல இருக்கிறாங்க. நம்ம சங்கத்தின் சார்பாக நூற்றுக்கணக்கான பேர் அதில் இருந்தாலும் கூட இந்த சங்கத்திற்கு வெளியில் இன்னும் உள்ளே வர வேண்டியவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். அவ்வளவு பேரும் அவர்கள்
இல்ல, ஒட்டுமொத்தமா அந்த சங்கத்தையே வந்து ஏதோ திமுகக்காக வேலை செய்யறாங்க அப்படின்னு பிராண்ட் பண்றாங்க.
சங்கம் வந்து உருவாக்கப்பட்டது எப்படி?
நீங்க எல்லார் பேரையும் வெளியிடுங்க, அப்பதான் மக்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் யாருன்னு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா, சங்கத்தின் உறுப்பினர் அட்டையை வெளியிடுங்க. சங்கம் இப்போதான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அது குறித்த எல்லா தகவல்களும் பொதுவெளியில் பகிரப்படும். அப்போது அதிமுகவினர் அதை பார்த்து தெரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். அதுல எல்லாம் நான் மாறல. ஆனா இதுல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, இது போன்ற அமைப்பை பார்த்து யார் இதுவரை பயந்திருக்கிறார்கள்? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை பார்த்து பயந்ததன் காரணமாகத்தான் இந்த அமைப்பே இயங்குகிறது. ஒரு எதிர்கட்சியை பார்த்து ஊடகவியலாளர் சங்கம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக நெருக்கமா உணரணும். எப்படி நெருக்கமா உணரணும்னா, அந்த ஊடகவியலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் இப்படி ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, ஊடகவியலாளர் நலன்னு வந்துச்சு அப்படின்னா இவர்கள் முன்னாடி நிப்பாங்க அப்படின்ற ஒரு இடத்திலிருந்து கட்சிகள் அதை அணுகி இருக்க வேண்டும். மாறாக எப்படி அணுகுகிறார்கள் அப்படின்னா, இது திமுக கைக்கூலி இது. அதே போல சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை பத்தி இவர்களுடைய பார்வை என்ன, அதையும் இப்படிதான் சொல்லுவாங்க. யாரெல்லாம் அமைப்பாய் திரளுகிறார்களோ அமைப்பாய் திரளுகின்ற அத்தனை பேரும் இவங்க திமுக, இது அப்படியே யாருடைய பாணி அப்படின்னா, பாஜக நார்த்தில் என்ன செய்யுது, யாரெல்லாம் அசோசியேஷனாவோ யூனியனாவோ நிக்கிறாங்களோ அவங்களுக்கு பூரா அவங்க வச்சிருக்கிற பேரு அர்பன் நக்சல், அர்பன் மாவோ, இப்படி பல பேர்களை சுத்தி முத்திரை குத்துற வேலையை பார்ப்பாங்க. அதே போல இவர்களும் இந்த வேலையை ஆரம்பித்திருக்கிறார்களா அப்படின்றதுதான் நாம் எழுப்புகின்ற கேள்வி. இதுல வந்து நகைப்புக்குரிய வகையில் இருக்கிறது, ஏவல் நாய்களை போல செயல்படுகிறீர்கள். ஒரு மதிப்புமிக்க எதிர்கட்சி ஊடகங்களை நாம முதல் அறிக்கையிலே அதுதான் சொன்னோம். இது வெறுமன தனிப்பட்ட ஒரு ஊடகவியலாளர் மீதான தாக்குதல் அல்ல. அதுல it's time for us to name and shame you all அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டது அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் தான் அப்படின்றத அதை வெளிப்படையா ஒப்புக்கிறாங்களா அப்படின்றத அவங்க தான் இப்ப பதில் சொல்லணும். ஆக ஊடகவியலாளர் சங்கம் என்பது பலரையும் உள்ளடக்கியது. இதுல ஒரு குறிப்பிட்ட கருத்தியலை சேர்ந்து இயங்குபவர்கள் தான் இருக்கிறாங்களா? இல்ல. ஜனநாயக விழுமியங்களுக்கு உட்பட்டு செயல்படுகின்ற அத்தனை பேரும் இதில் இணைந்து இயங்குகிறார்கள். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மாறுபட்ட நிலைப்பாடுகளை எடுத்தவர்களும் கூட இந்த சங்கத்தில் இணைந்துதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒருங்கிணைப்பாளர்ன்ற பேர்ல என் பேரை பார்த்துட்டு என் பேர் எழுதிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற யார் யார் இதெல்லாம் போட்டு அதிக பேர் ஷேர் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு மில்டன் பேரை சேரு, மைனர் பேரை சேரு, இன்னும் யார் யார் பேரெல்லாம் இருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் சேர்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல பார்த்து பேரை சேர்த்துருக்கிறாங்க. விரைவில் சங்கம் குறித்தான முழுமையான தகவல்கள் மக்கள் மத்தியில் தான் வெளியிடப்பட போறோம். மக்கள் மத்தியில தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். நாம யாரையும் ரகசியமாக போய் சந்திக்கல, நாம யாரையும் போய் மக்களுக்கு அறிவிப்பு கொடுக்காம செயல்படல. ஊடகவியலாளர்கள் இப்படி செயல்படுவதற்கும் ஒரு பொது கட்சியினுடைய தலைவர் ஒருவர் செயல்படுவதற்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை அவங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பத்திரிகையாளர்களை அணுகுகின்ற விதத்தில் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளுகின்ற ஒரு தலைவரை தமிழ்நாடு சமீபத்தில் பார்க்கவில்லை. பாஜகவை சேர்ந்தவர்கள் பல பேர் இதற்கு முன்பு பத்திரிகையாளர்களை தாக்கி இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு என்ன ஆயினாங்க அப்படின்றத பார்க்கணும். ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்றேன். எம்ஜிஆர் அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர்கள் தொடர்பாக ஒரு கேள்வி ஒரு கட்டத்தில் முன்வைக்கப்படுகிறது. திரை பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பான ஒரு விழாவில் எம்ஜிஆர் பேசுகிறார். பத்திரிகையாளர்கள் தான் மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இணைப்பு பாலம். இது வெறுமன திரைத்துறைக்கு மட்டுமல்ல, எல்லா துறைகளுக்கும் இது பொருந்தும். பத்திரிகையாளர்கள் இல்லாவிட்டால் நாம் நினைப்பதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இது எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை, உங்களுடைய கட்சி நிறுவனர் சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தைகளை சற்று திரும்ப பார்க்க வேண்டும் அப்படின்றதான் நாம வைக்கிற கோரிக்கை.
இல்ல, ஆனா இப்ப நீங்க ஊடகங்களுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற தொடர்பு சொன்னீங்கல்ல, இப்ப சேனல்ஸ்க்கே வந்து அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் நேரடியா யாரும் வர்றதே இல்லையே, அவங்க பாய்காட் பண்றாங்கல்ல.
ஆமா, இது அடுத்த சிக்கல். சேனல்களை பாய்காட் பண்றது அப்படின்றத பொறுத்தவரையில அதிமுக ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த புறக்கணிப்பின் காரணமாக யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு வீழ்ச்சி, அரசியல் ரீதியா அவங்க அதை யோசிச்சு பார்க்கணும். இதன் காரணமாக அதிமுகவினுடைய கருத்து என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய நேரடி நிலைப்பாடு என்னன்றதே மக்களுக்கு தெரிவிக்கப்படாமல் போகிறது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்குது. அந்த சம்பவத்துல பாஜக காரங்க கலந்துக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்கள் கலந்துக்கிறாங்க, மற்ற வேற வேற பத்திரிகையாளர்கள் கலந்துக்கிறாங்க, இவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் தெரிய வருது.
இப்ப அதிமுக சார்பாக கூட சில பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் கலந்துக்கிறாங்க.
ஆனா அதிமுக சார்பாகவே அரசியல் விமர்சகர்கள் இயங்குறாங்க, அவங்களும் கலந்துக்கிறாங்க. அவங்க சந்திக்கிற நெருக்கடி
இல்ல, அரசியல் விமர்சகர்கள் கடந்து பத்திரிகையாளராகவே கலந்துக்கிறாங்களே.
நீ தாராளமா கலந்துக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள்ன்ற பேர்ல தானே கலந்துக்கிறாங்க. அது அதிகாரப்பூர்வ நிலைப்பாடா? அது அவங்களுடைய இன்டர்பிரேஷன் தான். பத்திரிகையாளராக இருந்தும் அதிமுக ஆதரவாக இருக்க முடியுமா? தாராளமா இருக்கலாம். நடுநிலைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு நிலைப்பாடு இருந்துதான் தீரணும். அப்போ ஒரு பத்திரிகையாளராக ஒரு குறிப்பிட்ட விவகாரத்தில் அதிமுகவின் சார்பு நிலையில் ஒருவர் பேசலாமா அப்படின்னா தாராளமா பேசலாம். ஆனா அது அதிமுகவின் நிலைப்பாடா? அது அதிமுக தானே சொல்லணும். அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ஒரு கருத்தை சொல்றாருன்னா நாம மறுநாளே போய் அதிமுகவிடம் இது உங்கள் கருத்தா அப்படின்றத கேட்க முடியும். They are responsible to answer for that. ஆனா பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசினா அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு தவிர்த்து விடலாம். அப்போ இங்க என்ன மிஸ் ஆகுதுன்னா மக்களுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய கனெக்ட் மிஸ் ஆகுது. இந்த மக்களை பாதுகாக்கின்ற ரெஸ்பான்சிபிலிட்டி என்னோடது அப்படின்றத அறிக்கையில சொல்றாங்கல்ல, அதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. இந்த மக்களை பாதுகாப்பது தான் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டினா you should be officially talking. நீங்க அபிஷியலா இதை பத்தி பேசி இருக்கணும். பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு உங்களுடைய நிலைப்பாடுகளை தெரிவிக்கணும். குறிப்பா இப்ப பத்திரிகையாளர் மீதான தாக்குதல் குறித்து அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? கடந்த 5 ஆண்டுகளாக சர்வதேச அளவில் பத்திரிகை சுதந்திரத்துல இந்தியா படு பாதாளத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் கூட நம்மளோட பெட்டரான பொசிஷன்ல இருக்குது. பாகிஸ்தான்லாம் வந்து சர்வாதிகாரம் கொண்ட நாடு. பங்களாதேஷ் ஒரு சர்வாதிகாரம் கொண்ட கட்டமைப்பு கொண்ட ஒரு நாடு. அவங்களெல்லாம் நம்ம முன்னாடி இருக்கிறாங்க, நம்ம பெரிய அளவுல பின்தங்கி இருக்கிறோம் அப்படின்னா இப்ப இதுல அதிமுகவும் சேர்ந்து என் பங்குக்கு நான் இன்னும் 2 பாயிண்ட் கீழே இறக்குறேன் அப்படின்ற இடத்திற்கு போகக்கூடாது. பொறுப்பான எதிர்கட்சியினுடைய வேலை என்பது பொறுப்பு மிக்க செய்திகளை மக்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்வது. அது ஊடகங்களின் மூலமாக தான் பகிரப்படும். அச்சு, காட்சி, டிஜிட்டல், இதுல மூணையும் எடுத்துட்டீங்க அப்படின்னா வேற எந்த வழியும் கிடையாது மக்கள்கிட்ட நீங்க போய் சேர்றதுக்கு. அச்சுன்னா நீங்க போஸ்டர் அடிக்கிறது வரைக்கும் அது ஒரு வகையான ஊடக செயல்பாடு தான். அது இல்லை அப்படின்னா எப்படி நீங்க மக்கள் மத்தியில போய் செயல்படுவீங்க? ஏன் திமுக காரங்களும் அதிமுக காரங்களும் அந்த காலத்துல கட்சி ஆரம்பிச்ச உடனே பத்திரிக்கை பத்திரிக்கையா நடத்துனாங்க? ஏன் பத்திரிக்கை நடத்துனாங்க? முதல்ல மக்களுக்கு இதை சேர்க்கணும், அதுக்கு பத்திரிக்கை தான் வழின்றதுனால தானே. இன்னைக்கு பத்திரிகைகளை அப்படி பார்க்காமல் இன்றைக்கு பத்திரிகைகளை ஒரு எதிர்நிலைப்பாட்டில் வைத்து நீங்க எதிர்கட்சியிடம் பேச வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசிட்டு இருக்கீங்க. அதுலதான் இந்த பிரச்சனை வருது. உங்க மனதில் இருக்கக்கூடிய தடையை உடைத்து விட்டு யாராவது அதிமுக காரங்களை பேட்டி எடுக்க மாட்டோம்னு சொல்றோமா? நான் பல பேரிடம் அதிமுக காரர்களிடம் தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் பேட்டிக்காக. அபிஷியலா அவங்க ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க, வெளியே பேசுறது இல்லை அப்படின்னு. அப்புறம் யார்கிட்ட போய் நிலைப்பாடுகளை கேட்கறது?
தினமும் மீடியாவை சந்திச்ச ஜெயக்குமாரே வந்து இப்ப சந்திக்கிறது இல்லைல்ல.
ஜெயக்குமாரே சந்திக்கிறது இல்லை அப்படிங்கும் பொழுது அப்ப மற்றவங்க எல்லாம் என்ன ஆவாங்க? ஜெயக்குமார் பேசுறதையாவது அவர் எப்படினாலும் சமாளிப்பார்.
மற்றவங்க எல்லாம் பாவம், அவங்க பேச்சாளர் தான். தலைமை மனது வைத்தால் தான் அவர்களால் இயங்கவே முடியும். ஆனா ஜெயக்குமாருக்கு அப்படி இல்லை. தலைமை மனது வைத்தாலும் வைக்காவிட்டாலும் அவர் மாவட்ட செயலாளர், அவருக்குன்னு அதிகாரம் இருக்கு. மற்ற செய்தி தொடர்பாளர்கள் அப்படி கிடையாது. ஆக செய்தி தொடர்பாளர்களை வெளிப்படையாக ஊடக விவாதங்கள்ல கலந்து கொள்ள அனுமதிக்கணும்ன்றது ஒரு ஊடகவியலாளரா, ஒரு சக டிபேட் பார்ட்டிசிபெண்டா நான் உங்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு சார். இப்போ பாஜக காரங்களோட நடத்துற விவாதம்ன்றது வேற, அதிமுக காரங்களோட நடத்துற விவாதம்ன்றது வேற. அது ரொம்ப சுவாரஸ்யமானதா இருக்கும். அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும், நம்மளுக்கு அவங்கள பிடிக்கும். பேசிக் ஸ்டாண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்றதுல அவங்க ஒரு பக்கம் பேசுவாங்க, நம்ம ஒரு பக்கம் பேசுவாங்க. இருந்தாலும் அந்த உறவு அப்படின்றது அது ஒரு திராவிட உறவாக நீடித்து கொண்டிருந்தது. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போது கட் ஆஃப் பண்ணியிருக்கிறாரு. அந்த கட் ஆஃப் பண்ணதையெல்லாம் மீண்டும் செயல்படுத்துங்கள். ஊடகங்களை நோக்கி எதிர்கட்சியிடம் பேசுவது போல பேச வேண்டாம் அப்படின்றதுதான் நம்முடைய பிழை.
நன்றி உங்களுடைய நேரத்துக்கு மிக்க.